அப்பன் சிவனையும் முருகனையும் ஏன் சேர்ந்தே வணங்க வேண்டும் என்று தெரியுமா? ஏன் இருவரையும் பிரிக்கவே முடியாது என்று தெரியுமா? இதை கேட்ட பிறகு உங்கள் பார்வையே மாறிவிடும். சாஸ்திரங்கள் சொல்வது என்னவென்று தெரியுமா? சிவனை வழிபட்டால்தான் முருகனிடம் சேர முடியும், முருகனை வழிபட்டால்தான் சிவனிடம் சேர முடியும். ஏனென்றால் இருவரும் இரண்டு உடல் அல்ல, ஒரே தத்துவம். ஒருவர் அறிவு, ஒருவர் ஆற்றல், ஒருவர் பரமன், ஒருவர் பரம்பொருளின் வெளிப்பாடு. முருகன் சிவனின் ஞான வடிவம், சிவன் முருகனின் ஆதார சக்தி. அதனால் தான் சொல்லுவாங்க, சிவபெருமானை வழிபாடும் மனிதன் செயலில் வெற்றி பெற முருகன் அருளுவார். முருகனை வழிபடும் மனிதன் அறிவில் உயர்ச்சிக்கு சிவன் அருள்வார். தந்தையும் மகனையும் தழுவி வணங்குவோரின் வாழ்க்கை எவ்வளவு துன்பம் வந்தாலும் அவர் மீண்டும் எழாமல் இருந்ததே இல்லை. ஏனென்றால் சாமியும் சாமியின் சேயனும் கைவிட மாட்டார்கள். அவர்கள் அருளை எடுத்துக்கொண்டால் வெற்றி தாமதமாகுமோ ஒழிய தோல்வியே என்றும் கிடையாது. ஓம் நமச்சிவாய. ஓம் சரவணபவ. மறக்காமல் உங்கள் ஆன்மீக நண்பர்களுக்கு இத்தத்துவத்தை பகிரவும்.